ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நரம்பு தளர்ச்சி, கைகால் நடுக்கம், உடல் பலவீனம், உடல் அசதி, உடல் சோர்வு, அப்புறம் மந்தமாக இருக்கிறது, இதெல்லாம் சரியாகிறதுக்கு ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் பார்க்குறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தவறான உணவு பழக்க முறை, புகையிலை, சிகரெட்டு, மது பழக்கத்தினால் ஆண்மை குறைபாடு பிரச்சனையினால் ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. ஆண்மை குறைபாடு பிரச்சனைக்கு அறிகுறி என்ன அப்படின்னா கைகால் நடுக்கம், உடல் சோர்வு, உடலில் பலமே இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா ஆண்மை சக்தி இல்லைன்னு தாங்க அர்த்தம். இதை போக்கத்தான் நம்ம இன்னைக்கு வந்து அருமையான வீடியோ பார்க்குறோம். நம்ம இன்னைக்கு பயன்படுத்த போகிற இந்த ரெமடியை ஆண்மை குறைபாடு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. ஆண்மை குறைபாட்டை போக்க சிறந்த பொருள் சின்ன வெங்காயம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்ற பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி அளவில் சிறியதாக இருந்தாலும் மிகப்பெரிய நன்மை செய்ய வல்லது இந்த சின்ன வெங்காயங்க. இந்த சின்ன வெங்காயத்தில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. சின்ன வெங்காயம் உடல் சூட்டை வந்து குறைக்கும், ஆண்மை குறைபாட்டை தடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் வர்றதுக்கு காரணமே இந்த உடல் சூடு தாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது உடல் சூடு. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யும், செரிமான சம்பந்தமான பிரச்சனையை சரி செய்யவும் இந்த சின்ன வெங்காயம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூளைக்கு நல்ல சுறுசுறுப்பையும் ஆரோக்கியமாகவும் செயல்பட வைக்கிற வைக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் அருமையான ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு மிக சிறந்தது அப்படின்னா சின்ன வெங்காயத்தை சொல்லலாங்க. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை மற்றும் உப்போட அளவை வந்து குறைக்கும். சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் சர்க்கரையோட அளவு வந்து குறையிறது. அது மட்டும் இல்லை, நிறைய மருந்து மாத்திரைகளை வந்து நீங்கள் போட்டதுனால பக்க விளைவுகளினால கஷ்டப்படுவீங்க. இந்த சின்ன வெங்காயம் இந்த சின்ன வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கிடும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெய்லி வந்து ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா பச்சையாக எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. அப்படி நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா மருத்துவ கழிவுகள் எல்லாமே வெளியேறிடுங்க. இப்போ நரம்பு தளர்ச்சிக்கு சின்ன வெங்காயத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்ப்போம். ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை வந்து மேலுள்ள தோலெல்லாம் வந்து எடுத்துருங்க. மேலுள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உரிச்சுக்கோங்க. அப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்னதாக கட் பண்ணாலும் பரவாயில்ல, இதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் அது கூட தேன் வந்து ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் சின்ன வெங்காயம், இப்போ நாலு சின்ன வெங்காயம்னா கட் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த சின்ன வெங்காயம் மூழ்கிற அளவுக்கு வந்து நீங்கள் தேன் ஊற்றிக்கோங்க. தேன் ஊற்றி அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஒரு மணி நேரம் நீங்கள் உங்களால் வெயிட் பண்ண முடியும்னா ஒரு மணி நேரம் நல்லாவே ஊறட்டும். அந்த சின்ன வெங்காயமும் தேனும் நல்லா மிக்ஸ் ஆகி அந்த சின்ன வெங்காயம் மருத்துவ குணங்கள் மருத்துவ குணங்கள் தேனோடு சேர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இது எப்போ சாப்பிடணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணுங்க. அப்புறம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடணும். நல்லா மென்று உமிழ்நீரோடு சேர்த்து சாப்பிடணுங்க. அடுத்து இந்த இது இதுக்கு மட்டும் இல்லை, ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் அதுக்கு மட்டும் இல்லைங்க. மூட்டு வலி, கைகால் வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலிக்குமே ரொம்ப அருமையாக நிவாரணம் தரக்கூடியது இந்த சின்ன வெங்காயம்ங்க. இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஏழு நாள்லேயே வந்து உங்களுக்கு கைகால் நடுக்கம், உடல் சோர்வு, உடல் பலகீனம், மந்தம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிடும். உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பும் கிடைக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு சுண்டி இழுக்கும். அதுவும் நைட்டு தூங்கும்போது தான் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். அதனால் தூக்கம் கூட வந்து உங்களுக்கு கெட்டு போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகளை கூட இந்த சின்ன வெங்காயமும் தேனும் வந்து உங்களுக்கு சரி செய்யுங்க. இந்த சின்ன வெங்காயத்தோட தேன் கலந்து சாப்பிடும்போது ஆண்மை சக்தி பல மடங்கு பெருகும். விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் கூடும். விந்து கெட்டிப்படும். விந்து நீர்த்து போவதெல்லாம் தடுக்கும். விரைப்பு தன்மையை அதிகரிக்கும். தாம்பத்திய உறவுல ஆர்வத்தை ஏற்படுத்தும். தாது விருத்தியாகும். உடல் சோர்வை போக்கி நீண்ட நேரம் தாம்பத்திய உறவுக்கு வழிவகுக்கக்கூடியது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து உங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அந்த சின்ன வெங்காயத்தை சாப்பிட்றது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. எந்த பிரச்சனை ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.